ஒரு காலர் லைனில் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ ஐயா வணக்கம் சார். உங்கள் நிகழ்ச்சி வந்து நான் எப்பவும் பார்க்குறேன் சார்.
வணக்கம். வணக்கம், சொல்லுங்கள் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
உங்களை வந்து கேட்கணும் பேசணும் எத்தனை நாள் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன் சார். உங்களை ரொம்ப வணக்கம் சார். உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும்
நன்றி நன்றி. சொல்லுங்கள் சார், என்ன கேள்வி வச்சுருக்கீங்க?
சார். இது வந்து படபடப்பாக ஒரு இது பண்ணும்போது வந்து கொஞ்சம் படபடப்பாக ஆகுது, வந்து கொஞ்சம் விருப்பத்தன்மை வந்து குறையுது சார்.
உங்களுக்கு என்ன வயதாகுதுங்க?
எனக்கு சார் 28 ஆகுது சார்.
28. கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம் சார், 2 குழந்தைங்க இருக்கிறாங்க.
2 குழந்தைங்க இருக்குது. இப்போ படபடப்பாக தாம்பத்திய உறவு ஈடுபடும்போது விரைப்பு குறையுது.
ஆமாம் சார்.
ஒன்று வந்து இந்த மாதிரி ஒரு படபடப்பான நிலை மனநிலையில் இருந்தாலே கொஞ்சம் விரைப்புத்தன்மை குறையலாம்.
அப்படியா சார்?
இரண்டாவதாக ஏதாவது ஒரு சில கட்டங்களில் விரைப்பு குறைஞ்சிருந்து அதை நீங்கள் ரொம்ப கவலையாக எடுத்துக்கிட்டு இருந்தாலும் மன ரீதியான கவலையினால் விரைப்புத்தன்மை குறையலாம்.
ஆ அப்படியா சார்?
இப்போ பெட்ரூம் போகும்போதே நீங்கள் வந்து ஒரு செக்ஸ் ஆர்வம் மேலோங்கிறதுக்கு பதிலாக இன்றைக்கு விரைப்பு குறைஞ்சிருமா நல்லா இருக்குமான்ற ஒரு கவலையோடு போனீங்கன்னா அது ஒரு விரைப்புத்தன்மை குறையிறதுக்கான காரணமாக இருக்கலாம்.
சரி சார். ஆமாம் சார். ஆமாம் சார். இப்போ இது ஒரு விஷயம் சார்.
சொல்லுங்கள்.
இந்த போலி மருத்துவர்கள் வந்து எத்தனையோ அதெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா வந்து கொலப்ரேஷன் ஆகுது. நீங்கள் வந்து விஞ்ஞானபூர்வமாக சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க.
சரிங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இந்த போலி மருத்துவர் சார், இந்த பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட்டு இதெல்லாம் வந்து 4000 3000 வந்து கொடுக்குறேன்னு சொல்லி
சரிங்க.
அந்த மாதிரி கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4-5 பேர் போய் அநியாயமாயிட்டு இருக்கிறாங்க சார், வேஸ்ட்டாக இருக்கிறாங்க.
இதுக்கு வந்து விஞ்ஞானபூர்வமான தீர்வுகள் தான் இருக்குங்க. இந்த லேகியத்தினால இதை சரி செய்ய முடியாது.
ஆமாம் சார். உங்களுக்கு பார்த்த உடனே உங்கள் ப்ரோக்ராம் வந்து எல்லா சேனலும் பார்க்குறேன் சார். நான் கம்பல்சரி ஒரே ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல்.
நன்றி நன்றிங்க. அதாவதுங்க, இந்த மாதிரி செக்ஸ் பிரச்சனைகள், ஆண்மை குறைவு இல்லை மற்ற பிரச்சனைகளுக்கும் விஞ்ஞானபூர்வமான பல்வேறு கண்டுபிடிப்புகள் அடிப்படையில் ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஆமாம் சரிங்க சார். ரொம்ப ரொம்ப thanks sir.
நன்றி நன்றி. இந்த மாதிரி ஆண்மை குறைவுன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பல்வேறு கட்டங்களில் ஆண்மை குறைவை பிரித்து அதற்கான ட்ரீட்மெண்ட்டையும் சொல்கிறோம். ஆண்மை குறைவுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து ஒன்று வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இளைஞர்களுக்கு ரொம்ப காமனாக வருது. அடுத்து வந்து ஹார்மோன்கள் குறைபாடுனால செக்ஸில் ஒரு ஆர்வம் இல்லாமல் இல்லை விரைப்புத்தன்மை இல்லாமல் இருக்கலாம். இரத்த குழாய்கள்னால் பாதிக்கப்பட்டு இப்போ இருதய நோய், மூளையில் ஸ்ட்ரோக் போன்ற நோய்கள்லாம் இரத்த குழாயில் வரக்கூடிய மாற்றங்கள். இதே இரத்த குழாய் தான் ஆணுறுப்புக்கும் வருது. அந்த ஆணுறுப்புல இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் பாதிக்கப்படுறதுனால ஆண்மை குறைவு வரலாம். இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஆணுறுப்புக்கு வரக்கூடிய இரத்த குழாய்கள் வந்து 1லேருந்து 2 மில்லிமீட்டர் இருக்கும். இருதயத்துக்கு வரக்கூடிய இரத்த குழாய்கள் வந்து 3லேருந்து 4 மில்லிமீட்டர் இருக்கும். அதனால் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னாலேயே ஆண்மை குறைவு ஒருத்தருக்கு வரும். அதை சரியாக நம்ம கவனிக்கலைன்னா அவருக்கு பின்னால் ஹார்ட் அட்டாக் வரும். இதுக்கிடையில் ஆண்மை குறையும் அவருக்கு இருக்கும். அதனால் ஹார்ட் அட்டாக் வர்றது எவ்வளோ காமனோ அதை விட அதிகமாக காமன் வந்து ஆண்மை குறைவு வர்றது.